Zee Tamil Saregamapa season 5 senior season 5ல பவித்ரா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. பவித்ராவுடைய மகள் நக்ஷத்ராவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது இல்லையா? ஸோ இப்போது அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு அழகான விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காங்க. அதாவது வெறும் ஊர் பேர் மட்டும் வச்சு சென்னையிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலம் 200 ரூபாய் பொங்கல் காசு அனுப்பியிருக்காங்க நக்ஷத்ராவிற்கு. எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப புதுமையாகவும் இருக்குது, நன்றி அண்ணா அப்படின்ற மாதிரி பவித்ரா அவர்கள் அந்த 200 ரூபாவை வந்து ஃபோட்டோ எடுத்து அண்ட் அந்த போஸ்டல் லெட்டரையும் ஃபோட்டோ எடுத்து அவங்களோட ஸ்டோரியில் வந்து வச்சுருக்காங்க. இது ரசிகர்கள் மத்தியில் வந்து இன்னும் அவங்க எந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் அன்பு காட்டுறாங்க பவித்ரா மேலே அப்படின்றத வந்து காண்பிக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.